எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்போ நான் செய்து காட்டியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கொடூரம் கொடூரமாக செய்கிறது என்ன எது செஞ்சால் நல்லா இருக்கும்னு நிறைய முறை கேட்டுருக்கீங்க அது உங்களுக்கு நாலாவது பகுதியை போகிறோன்னு பாருங்கள் யமக்கிங்கிலேயன் யார் இந்த யமக்கிங்கிலேயன் கிங்கர்கள் பவுஷ்யர்கள் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா யமக்கிங்கிலியர்கள் இதெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா ஒரு வரலாற்று தனியாக வரோம் அதில் வந்து கேட்டிங்களா அந்த எமக்கிங்களே இன்னொன்று செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா இதுக்கு தேவையான பொருட்களையும் இதுக்கு தேவையான சக்கரமோ இதுக்கு என்ன பாவம் செய்யணுன்றதை நான் உடனே நான் தெளிவாக சொல்கிற மாதிரிங்க இதை பார்த்து செஞ்சுக்கங்க இது செய்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்களாக்கா நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்கிறது தான் மாந்திரிகத்தில் வந்து பல வகையில் வந்து பல வகையில் வந்து நன்மைகளை பெறுறதுக்கும் பல வகையில் தீமையில் அடுத்தவங்களுக்கு வந்து செய்துட்டு அவங்க மூலியமாக அவங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தீமையை பார்த்து ரசிக்கிறது தான் மனிதனுடைய ஜென்மம் அவங்களுடைய வாழ்க்கை அதான் கேட்டிங்கன்னாக்கா உங்களை கெடுத்தாங்களா அவங்கள இவங்க கெடுக்கணும் உங்களை வந்து அழித்தாங்களா அவங்கள வந்து இவங்க அழிக்கணும் அப்படின்ற இடத்துல தான் எல்லாமே போய்கிட்டு இருக்காங்க மாந்திரிகத்திலையும் பார்த்தீங்கன்னாக்கா அழிக்கிறது தான் அதிகமாக இருக்குதே தவிர ஆக்கப்பூர்வமாக செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை ஆக்கப்பூர்வமாக செய்யணும்னு கேட்டிங்கன்னா அஷ்டமசித்துக்கு தான் போக வேண்டியதாக இருக்கும் சரிங்களா கூடூரமாகவும் பயங்கரமாகவும் அகாரமாகவும் விகாரமாகவும் சைனோன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க அதுக்காக வந்து கேட்டீங்கன்னாக்கா நீங்கள் செய்ய எடுத்துக்க வேண்டியது வந்து யமக்கிங்கிலேயன் சக்கரம் அந்த யமக்கிங்ளேயன் சக்கரத்தை போட்டு ஒருத்தர் வந்து அப்படியே கேட்டிங்களாக்கா சித்திரவதை ப பண்ணி சாகு அடிக்கிறதுக்கு பேர் தான் யமக்கிங்கிலேயன் சக்கரம்னு சொல்லுவாங்க புரியுதுங்களா இது இது இன்னும் இருக்குது நிறைய இருக்குது அவங்களுதெல்லாம் வந்து மொல்ல முளை போட்டுக்கிட்டே வரேன் இது நீங்கள் இது மட்டும் பார்த்துக்குங்க பார்த்து செஞ்சுக்கிட்டே வாங்க சரிங்களா எம எமக்கிங்ளியனுடைய மாந்திரிகை பிரயோகத்தை எப்படி செய்கிறதுன்றத வந்து உங்களுக்கு நான் இப்போ நான் சொல்கிறேன் முதல்ல வந்து கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து இந்த அரிசி மாவு பச்சரிசி மாவு கொஞ்சமாக தான் தேவைப்படும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வெள்ளை இருக்கணுடைய பால் தேவைப்படும் வெள்ளை இருக்கணுடைய இலைக்குள் நம்மளாக்க பால் சுட்டு சுட்ட சுட்டுது இல்லையா அந்த பால் எடுத்துங்க அதோடு சேர்த்து என்ன பண்ணிங்கன்னாக்கா தயிர் எடுத்துக்குங்க தயிர் தான் வேணும்க்கு யமக்கிங்ளியனுக்கு வந்து எருக்கவனுடைய பால் அதுக்கப்புறம் வந்து பசு மாட்டினுடைய தயிர் அந்த தயிர் எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களாக்கா நீங்கள் எடுத்துக்க வேண்டியது பன்னிரெண்டு நிமிஷமாக எடுத்துக்கோங்க இதில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வச்சுருக்குறோம் நாங்கள் எட்டு எட்டு வச்சுருக்குறேன் மீது நாலு நிமிஷம் பார்த்து வந்து நீங்கள் பனிரெண்டாயிரம் எடுத்துகிட்டு தான் உங்களுக்கு கரெக்டாக வேலை செய்யுங்க மூணே மூணு மூட்டை போதும் அதில் வந்து நீங்கள் அந்த பச்சரிசி மாவு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை இருக்க முடியும் பால் அதுக்கப்புறம் தயிர் இதை போட்டு நீங்க ஒரு பாவையை செய்திருக்கீங்க அந்த பாவையை செய்து முடிச்சிட்டு நான் பாருங்க கேட்டீங்கன்னாக்கா நான் கீழே போட்டிருக்கேன் இல்லையா இந்த சக்கரத்தை வந்து நீங்க நாலு தகுடில் போ நாலு தகுடா போட்டு எழுதணும் நாலு தகுடில் போட்டு இந்த சக்கரத்தை போட்டு எழுதிக்கங்க உங்களுக்கு அது கரெக்டா வரும் சரிங்களா இந்த இதுல வந்து நீங்க எழுதி வந்து இந்த பா இந்த பாவியை செய்துட்டேன் இந்த பாவையை வந்து எடுத்துட்டேன் பாருங்க தூரமா இந்த சக்கரத்தை பாருங்க எதையும் மறைக்கல உங்களுக்கு வந்து தெளிவத்தேர் மாதிரி தான் போட்டுருக்கோம் பாருங்க ஒரு ஆணுடைய உருவம் எமக்கீங்களேன்னாக்கா ஒரு ஆணுடைய உருவத்தை போடலாம் அந்த அந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் தவறான வேலைக்கு தான் இதை நீங்கள் பிரயோகம் பண்ண போகிறீங்க இந்த தகுட்டை வந்து நாலு திசையில் வந்து நாலு பக்கம் அவங்க இது யாருக்கு நீங்கள் பிரயோகம் பண்ணுறீங்களோ அவங்க வீட்டை நீங்கள் புதிக்க வேண்டியதாக இருக்கும் சரிங்களா அவங்க வீட்டான அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க விட்டு விட்டுட்டு அவங்க வந்து எந்த திசையில் நடக்கிறாங்களோ எந்த திசையில் போகிறாங்களோ அங்கே போட்டு நீங்கள் தாராளமாக வந்து புதச்சி வச்சிங்களாக்கா அது தானில்னாலும் பரவாயில்ல அது அந்த இடத்த அந்த இடத்த கிராஸ் பண்ணி போனால் கூட போதும் அவங்களுக்கு வந்து செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் இது வந்து பிரயோகம் வந்து கரெக்டாக போய் அவங்க பக்கம் போய் சேர்ந்துடும் அவங்க கையில் சரிங்களா இதுக்கு தேவையான விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் நாலு பனிரெண்டு எலுமிச்சி மழம் மூணு மூணு முட்டை ஒரு அரிசி மாவில் வந்து ஒரு பொம்மையை வந்து மண் பாத்திரத்தில் செய்கிறீங்க செய்து முடிச்சுட்டு இங்கே பாருங்கள் ஒரு ஆண் உருவத்தை நடுவில் போட்டு வச்சுருக்குறேன் இது பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மொத்தமே வந்து எட்டு சோளம் இருக்கும் எட்டு சோளம் போட்டிருங்க பாருங்க எழுத்துக்கள் எதுவும் வரையில் சூளங்கள் மட்டும் தான் மறைஞ்சிருக்குது முட்டையை வச்சுருக்கிறேன் நான் முட்டைக்கு இந்த பக்கம் பார்த்தீங்களா இந்த இருக்கிற சோளம் இந்த பக்கம் மூணு முட்டை வச்சுருக்குறோம் அது நீங்கள் மூணு முட்டிலையும் செய்தாவே போதுமானது இதே சக்கரத்தை வந்து அந்த முட்டிலேயே நீங்கள் போட்டுருங்க நான் போட்டிருக்கிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா ருத்ரனுடைய சக்கரத்தை போட்டுருக்குறேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த ருத்ர சக்கரத்தையும் போட்டு போடலாம் நீங்கள் இதே சக்கரத்தையும் போட்டு அவங்க பேர் போடலாம் புரியுதுங்களா இது வந்து எதுக்காக செய்கிறேன்னு கேட்டீங்களாக்கா உங்களுக்கு ஏவல் செய்து வில்லி சுனியான செய்திருந்தாங்களோ அது ரிட்டன் பண்ணுறதுக்கும் திருப்பி வர்றதுக்கும் இது உங்களுக்கு யூஸ் ஆகும் ரெண்டாவது கடையெலாம் நீங்கள் புதுசாக செய்கிறீங்கன்னாக்கா இந்த தகுட்டை மட்டும் செய்துட்டுனா பண்ணிங்க இதுக்கு வந்து கேட்டீங்கன்னாக்கா நம்ம கழுத பால் இருக்குது பார்த்தீங்களா கழுதை பால் வாங்கிக்கோங்க கழுத பாலை வாங்கி அந்த கழுத பால் வாங்கும்போது என்ன பண்ணாங்க கேட்டிங்கனாக்கா ஒரு கல் ஒன்று போட்டு கொடுப்பாங்க ஏன்னு கேட்டீங்களானக்கா எந்த இருக்கணும் காற்று கருப்பும் கூட வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆனால் அந்த கல் போடாமல் வாங்கிட்டு வரணும் நீங்கள் அதுதான் அதுக்குள்ளே ஒரு ட்ரிக்ஸ் சரிங்களா அந்த கல் அவங்க போட்டு கொடுக்காத வாங்கிட்டு வாங்க அந்த கழுதப்பாலை அந்த கழுதை பாலை வாங்கிட்டு வந்து அதோட சேர்த்து என்ன பண்ணிங்க கேட்டிங்கனாக்கா கழுதனுடைய சாணி இருந்தாலும் பரவாயில்ல அது கூட நல்லா செய்யும் கழுது பால் கிடச்ச பாருங்க அப்படின்னா கழுது சாணியை வந்து நீங்கள் எரித்து சாம்பலாக்கி வச்சுக்கோங்க சாம்பலாக்கி ஆக்கி வச்சுட்டு அந்த சாம்பளை கூட போட்டு இதில் நீங்கள் மை மாதிரி போட்டு கூட தழுவது போடலாம் தேவை எதுக்காகன்னு கேட்டிங்கனாக்கா இருக்கிறதுலே மோத வந்து எம ச சக்கரமோ அதனுடைய பிரயோக முறையும் பாவை பிரயோக முறையும் வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆளை வந்து இருக்கிற இடம் தெரியாமல் ஊரை விட்டு ஓட்டுறதும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா தெரு தெருவாக பைத்தியம் முடித்து சுற்றுறதுக்கும் அதே மாதிரி கேட்டிங்கன்னா வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எல்லாருமே வந்து கொடுமைப்படுத்துறதுக்காக தான் இந்த ஏமக்கிங்ளியன் சக்கரத்தை வந்து பிரயோகம் பண்ணணும் புரியுதுங்களா எமக்கு இங்கேன்னு பாவையும் சக்கரத்தையும் அது வந்து நீங்கள் செய்திங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும் இந்த தகுடை போட்டு நீங்கள் மேலே பாருங்கள் சிமா பக்கிலருந்து ஓம் என்ற எழுத்து எழுதியிருக்கேன் இந்த பக்கம் பார்த்தீங்களாக்கா நீங்கள் பாருங்க ஓம் என்ற எழுத்து இந்த பக்கம் வந்து ஆவேசா அதை கேட்டீங்கன்னாக்கா ஓம் அங்குசா அங்குசா ஆவேசு ஆவேசு அர அர நசி நசி சிவா இவ்வளோ தாங்க இதனுடைய மந்திரமே இதனுடைய மூல மந்திரம் ஓம் அங்குசா ஆவேசு ஆவேச ஹர ஹர அர ஹர சிவா இதுதான் என்னுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் இது எழுதும் போதுக்கு முன்னாடியே வந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கோங்க சரி அதாவது கேட்டீங்கன்னாக்கா நீ மனப்படம் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க சித்தி பண்ணி வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம் மாடலாம் தாராளமாக தப்பே கிடையாது இது செய்து முடிச்சிட்டு என்ன பண்ணுறீங்க இந்த தகுட்டை வந்து ரெண்டு மொத்தம் நீங்கள் நாலு தகுடு செய்கிறீங்க அந்த நாலு தகுறு செய்து என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா கூட வந்து ஒரு தகு செஞ்சுக்குங்க அந்த தகுடு செய்துனா பண்ணாங்க அந்த பொம்மையில போட்டு நீங்கள் குத்திடலாம் தரலாம் இந்த பொம்மையில போட்டு எப்படி குத்தணும்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் அசிமா இருக்கும் ஏன் கேட்டிங்களாக்கா இது வந்து எனக்கு கேட்டீங்கன்னாக்கா தலை மேலே குத்துறதில்ல நம்மளுடைய இதுக்கு இது பார்த்தீங்களா நம்ம மர்மஸ்தானத்தில் வச்சு நம்ம இது குத்துணுது அப்படி குத்திட்டிமானா சரியா போயிடுச்சு அவங்களுக்கு ஏன் கேட்டிங்கன்னாக்கா நாடி நடமலாம் அறு அருந்து போய் எல்லாமே சேர்த்து அது வந்து சிவபாரத்துக்காக செஞ்சு தலையை செய்து அவங்களை நாசம் பண்ணி தெரு தெருவா நாசம் பண்ணுறது பண்றதெல்லாம் தனிப்பட்ட விஷயம் இது வந்து கேட்டீங்கன்னாக்கா மர்மஸ்தானத்தில் தான் நீங்கள் குத்து வேண்டுக்கு ஒரு தகுடவை குத்திட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா அந்த கழுகுனுடைய பால் இருக்குது பார்த்தீங்களா அந்த பால் வந்து அந்த இந்த பொம்மைக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம் இந்த ஊற்றிட்டு மேலே ஊற்றிட்டு நீங்கள் வந்து மயானத்தில் கொண்டு போய்ட்டு நீங்கள் பிரியோகம் பண்ணிடலாம் மயானத்திலே பிரியோகம் பண்ணிட்டு பரவாயில்ல அவங்க அவங்க வீட்டுங்களாண்டிங்கனா ஒரு சில புதச்சிங்களும் கேட்டால் வேலை செய்யும் எங்கே வச்சாலும் வேலை செய்கிறதுக்கு தான் இந்த வேலை செய்கிறது நம்ம சரிங்களா அந்த தகட்டை எழுதி அதுக்கு வந்து இந்த அம்மா அந்த கழுதினுடைய சாணத்தை வந்து நீங்கள் எரித்து அதை மையாக்கி இது பூசித்தாலும் அது வேலை செய்யும் அப்படி இல்லைன்னு கேட்டிங்களான்னாக்கா இதை வந்து நீங்கள் அந்த பாலை வந்து நீங்கள் பெரிய அது மேலே போட்டு இது பண்ணிவிட்டு அதான் சொல்லுவீங்க இல்லை நம்ம சாப்பிட எப்படி பண்ணுறோம் அது மாதிரி பாவ பாலில் வந்து நினச்ச தகட வந்து அவங்க வீட்டை சுற்றி நாலு பக்கம் நாலு பக்கம் நீங்கள் புதச்சி வைக்கலாம்னு கேட்டாக்கா அவங்க போற எல்லையில் நாலு பக்கம் நாலு பக்கம் புதச்சி வச்சுருங்க நாலு எட்டு ஏழு நிமிஷம் வந்து கேட்டிங்களாக்கா இது வந்து நாலு நிமிஷம் பன்னெண்டு மரத்தில் இதுக்கு வந்து நாலு நிமிஷம் மேலே பலி கொடுத்துடுறீங்க மீதி நான் மீதி எட்டுருக்கு பார்த்தீங்களா சரிங்க பாருங்கள் இந்த எம் எமக்கு இங்கே பாவை பிரயோக முறையை வந்து செய்கிறீங்க இல்லையா சக்கரமெல்லாம் செய்கிறீங்க இல்லையா அந்த எமக்குங்களை என்னுடைய பாய பாவை பிரயோக முறையை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் உங்கள் தலையை சுற்றி வந்து நாலு வந்து கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லிட்டு நாலு திசையில் வந்து நீங்கள் நசுக்கி நீங்கள் வந்து பலி கொடுத்துக்கணும் உங்கள ஏன்னு கேட்டிங்கனாக்கா செய்கிற அஷ்ட வந்து எந்த வேலை செஞ்சாலும் முதல்ல நம்ம பலி கொடுத்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அவங்களையும் காப்பாற்றி தீரணும் அதுக்கு வந்து உங்களுக்காக சேர்த்துக்காக வந்தாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கும் வந்து இந்த இங்கிலின்னு ஒரு சக்கரத்தை போட்டு வக்கார வச்சு அவங்களுக்கு வந்து நாலு ஏழு நிமிஷம் பார்த்து பலி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து மீதி நாலு ஏழு நிமிஷம் பார்த்து அவங்க வீட்டு கொடுத்துன்னு போயிக்கலாம் நாலு நிமிஷம் பயத்தை நீங்கள் செஞ்சுக்கலாம் நீங்கள் தானே செஞ்சுக்கோங்க எத்தனை நிமிஷம் வேணும் எடுக்கலாம் நீங்கள் ஆனால் முட்டை மட்டும் மூணு எடுத்துங்க ஆறு எடுக்கலாம் எட்டு எடுக்கலாம் முட்டை எதுவும் தப்பெல்லாம் கிடையாது ஆனால் மூணு முட்டையில் வந்து இதே சக்கரத்தை போட்டுன்னா பண்ணிங்க கிடையாதுனாக்கா முக்கு வயிற்றில் வந்து மூணுத்தி வந்து எரிக்க கூடாது அப்படியே வந்து இதோடு சேர்த்து இந்த சாதத்தில் வந்து சிவப்பு சாதம் செய்யாமல் கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சாதத்தை கொஞ்சம் என்ன பண்ணாங்க அந்த மூணு முட்டியை வந்து அந்த சாதத்துக்குள்ளே வந்து புதைச்சி போகிற மாதிரி அப்படியே வச்சுட்டு மூணு வழி கூடுறதுல இல்லைன்னா நாலு நடமாட்டம் இல்லாத இடத்துல போயிட்டு அப்படியே வச்சுட்டு வந்தோம் தேவை அதை உடைக்கிறதோ அதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது ஏன் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் பிரயோகம் பண்ணி முடிச்சிடுவோம் அந்த எமன் கிங்களோட மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணோன்னே அதுக்கு வந்து நீங்கள் கேட்டீங்களானக்கா இது இதுக்கு அதுக்கு ஆகாரம் கொடுக்கணும் அந்த ஆகாரத்தை வந்து நீங்கள் உடச்சி கிடைச்சாலும் விஷயக்கூடாது சாதத்திலேயே வந்து சிவப்பு சாதத்தை செய்து அந்த சிவப்பு சாதத்தை செய்து சிவப்பு சாதத்தில் வந்து இதை மேலே நிற்க வைக்கணும் புதைக்கிற மாதிரி நிற்க வச்சுட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு கரெக்டாக அது பிரியோக ஆகிறதுக்காரி அவங்களுடைய பேருலாம் கரெக்டாக எழுதணும் எதிரிகளுடைய பேரையோ அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா தொழில் பேரியோ அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்களோட பேர் எல்லாம் எழுதி நீங்கள் இதை பிரயோகம் பண்ணுங்கள் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும் அந்த எம எமக்கு எங்களுடைய பாவை பிரயோகம் சரிங்களா இதை செய்து முடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணு கேட்டிங்களா இதை நீங்கள் செய்துட்டீங்க இல்லையா நீங்கள் செய்து பிரயோகம் பண்ணி கொடுத்தீங்க பார்த்தீங்களா நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டீங்கன்னாக்கா மஞ்சள் தண்ணி அதுக்கப்புறம் ரோஸ் வாட்டரு அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா பசு மாட்டினுடைய கோமியும் இது மூணுத்தையும் சேர்த்து உங்கள் முகத்தையோ கையை கழுவிக்குன்னு தலைமறை தெளிச்சிக்கலாம் இல்லைன்னு கேட்டிங்கன்னா இது மூணுத்தையுமே கொஞ்சமாக கொண்டு போயிட்டு நீங்கள் செய்து கொடுத்து நீங்கள் செய்து கொடுத்து முடிச்சு அவங்க வைத்தவங்க எடுத்துன்னு போனோடனே நீங்கள் குளிக்கணும் அதில் அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா தலைமல்லாம் தெளிச்சுக்குங்க கை கிளம்பமானா கழுவிக்குங்க அதாவது ரோஸ் வாட்டர் உங்களால் கழுத்துக்கி முடியல அதில் எப்படி கழுத்து நீ முடி பண்ணீங்கன்னாக்கா மாட்டு கோமியமோ மஞ்சள் த மஞ்சளும் அதுக்கப்புறம் நம்ம நார்மல் ஜலம் தான் பச்சை தண்ணி தான் அதில் போட்டு நீங்கள் குளிச்சிக்கலாம் சரிங்களா இதை செய்து முடிங்க செய்து முறிச்சு கொடுத்துட்டிங்களா செய்து முறிச்சு கொடுத்தோன்னே அவங்க வீட்டில் தான் வந்து இது மாதிரி வந்து ஆள் வந்து பைத்தியமாக போகிற மாதிரியும் கருக்காளியற மாதிரியும் அவங்க வீட்டுக்குள்ளே வந்து ரத்த ரத்தாலாக ஏற்படக்கூடிய காயங்கள் ஏற்படுற மாதிரி அவங்க குடும்பத்தில் வந்து எல்லாம் பிரச்சனையும் வரத்துக்கு வந்தா வழியை நீங்கள் செய்துட்டீங்க ஆனால் செய்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்து கேட்டிங்கன்னாக்கா பெண்கள் முழுகாமல் இருக்கக்கூடாது விஷய முதல்ல கேளுங்க பெண்கள் முழுகாம இருக்கக்கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அது தப்பு அது மாதிரி செய்யக்கூடாது அதே மாதிரி கேட்டிங்களனாக்கா ஒன்பது வயசுக்குள்ள குழந்தைங்கிறதுக்காக்கா அந்த குழந்தைங்கள வந்து நீங்கள் அந்த முட்டிலையும் அந்த தகுதியில் எழுதக்கூடாது ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களெலாம் அது வந்து நீங்கள் த செய்கிறீங்கனாக்கா பிரியோ பிரயோகம் ஆகாது நீங்கள் செஞ்ச நீங்கள் செஞ்சாலும் அந்த பிரயோஜனம் இல்லை அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா அதுவும் செய்யக்கூடாது அதே மாதிரி வந்து கேட்டிங்கனாக்கா பெண்கள் தீட்டாயிருந்தா உடனுக்கு உடனே பிரயோகம் ஆகிடும் அந்த வீட்டுக்குள்ளே வந்து பெண்கள் தீட்டாயிருந்தாவோ அந்த வீட்டில் வேற என்ன தீட்டு இருந்தால் தீட்டு இருந்தாவே நீங்க மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணீங்கனாக்கா ஒன்றுக்கு பத்து மடங்கு குய்க்க போய்ட்டு வேலை செய்யும் தவறான வேலைங்க செய்கிறதுக்கு நல்ல வேலை செய்கிறதுக்கு தீட்டு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சரிங்களா இந்த எமக்கிங்களினுடைய பாவைய பாவையை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா இதுக்கு உண்டான சில விதிமுறைகள் கேட்டீங்கன்னாக்கா இதை செய்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக சனிக்கிழமை மணிக்கு வந்து யமகண்டத்தில் செஞ்சுக்கலாம் தாராளமாக குளிகை காலத்துல கை வைக்காதீங்க குளிகை காலன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்லதுக்காக செய் செய்கிறது வந்து மீண்டும் மீண்டும் இன்னொரு முறை செஞ்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும் அதனால திட்டம் சனிக்கிழமைக்கு எமகானத்துல மட்டும் அதை நீங்க பிரிவு பண்ண போதும் அதை நீங்க செஞ்சுக்கலாம் தாராளமா அதே மாதிரி வந்து கேட்டீங்கன்னாக்கா அமாவாசையில கூட செய்யலாம் பௌர்ணமி தான் செய்யக்கூடாது அமாவாசையில வந்து நீங்க தாராளமா செய்யலாம் அறமூட்டையில செய்யுதுங்களா இன்னும் உங்களுக்கு நல்ல வேலை தான் செய்யும் புரியுதுங்களா இது நீங்கள் செய்து கொடுங்க எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அது வந்து கரெக்டாக வந்து அவங்களுக்கு தெரியவாக காய்ட்டா அவங்க வீட்டுக்குள்ளே வந்து கேட்டீங்கன்னாக்கா அதுதான் கேட்டுருக்குறீங்களே அவங்க வந்து பயிற்சி பிடிச்சி ஓடுற மாதிரியும் அவங்க திருத்தரு சுற்றுற மாதிரி துணியை கீச்சின் ஓடுற மாதிரியும் சோறு திருந்தாக்கா அவங்க சோறை பார்த்தாக்கா அது வந்து இதுவாக இருக்கணும் அது வந்து குட்டிச்சாத்தானல வந்துடும் அந்த சாப்பிடும்போது வந்து அவங்க சாப்பாட்டில் வந்து கண்டத்தை கலக்கிற மாதிரிலாம் வந்து குட்டிச்சாத்தானுடைய ஹிஸ்ட்ரியில் வருது அதெல்லாம் உங்களுக்கு பொறுமையாக போட்டு கொடுக்குறேன் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா இப்போ இருக்கிறது இன்னும் வந்து ஐம்பது அறுபது வீடியோக்கு மேலே வரும் அதெல்லாம் நீங்கள் கேட்டுருக்குது போடுறதுக்கு குட்டி குட்டிச்சாத்தானு அதுக்கப்புறம் வந்து கேட்டீங்கன்னா மற்ற இருக்கிற தேவதைகளோ மற்ற இருக்கிற ஆத்மாக்களே வச்சு எப்படி பிரயோகம் பண்ணி செய்கிறதுன்றது பொறுமையாக போட்டுக்கிட்டு வரேன்னு நீங்கள் கேட்டுருக்கேன் சரிங்களா இதனுடைய மந்திரத்தை வந்து மூல மந்திரத்தை அங்கே போட்டிருக்கிறேன் இதுக்கு வந்து தனியாக ஒரு மந்திரம் ஒன்று இருக்குது அந்த மந்திரத்தை சொல்கிறேன் நீங்கள் பொறுமையாக கேட்டு எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு முறைக்கு பத்து முறை வந்து படித்து அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணுறது கற்றுக்குங்க சரிங்களா இதனுடைய மந்திரம் ஓம் ஓம் யமவாயா ஓம் யமவாயா நசிவே நசிவே யம கிங்கிலேயா யம கிங்கிலேயா நான் நினைத்த பேரையெல்லாம் பூத பிரேத பிசாசுகளையும் சேர்த்து அவர்கள் குடும்ப அவர்கள் குடும்பத்திலிருந்து அரக்கு அரக்கு தேகத்தை எரி எரி குடலை பிடுங்கு பிடுங்கு ஈர கொலை ஈரக் கொலையா அரு அரு நுறுக்கு நுறுக்கு கடி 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 சம் சம் ஹும் ஹும் அதுக்கப்புறம் கேட்டீங்களேன்னாக்கா நசிவே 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 நமச்சிவாய ஓம் இதுதான் என்னுடைய மந்திரம் சரிங்களா இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒன்றுக்கு வந்து இருபத்தி ஏழு முறையென்னா நீங்கள் சித்தி பண்ணி வச்சுக்கோங்க நூறு முறைனா சித்தி சித்தி பண்ணி வச்சுக்கோங்க இன்னும் கொடூரமாலாம் வர மந்திரமெல்லாம் அந்த மாதிரி கொடூர் மரம் சொல்லக்கூடாது இந்த மந்திரமே போதுமானது உங்களுக்கு சொல்லியிருக்கிறது இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் அதை நீங்கள் அவங்களுடைய பேர்களெல்லாம் வந்து கூட சேர்த்து சொல்லிக்கலாம் அவங்களுடைய பேர்களையும் அவங்களுடைய இவங்களோட பேரெல்லாம் சேர்த்து நீங்கள் சொன்னீங்கலாம் இன்னும் சீக்கிரமாக சேர்த்துக்க ஆரம்பிக்கும் அது செய்து முடிச்சுட்டு நீங்கள் குளிக்கிறீங்களா அதே மாதிரி அவங்க வர்றவங்களையும் குளிக்க சொல்லுங்கள் அப்படி இருக்குதுங்களா அவங்கள வரவங்களையும் வந்து குளிக்க சொல்லிவிட்டு அவங்களுக்கும் வந்து சுத்தமாக துத்தமாக போய் செய்து சொல்லுங்கள் செய்து முடிச்சதுக்கப்புறம் குளிக்க சொல்லுங்கள் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஏதோ ஒன்று செய்துட்டுமே சொல்லிட்டு வீட்டில் உக்காரக்கூடாது முதல்ல வந்து செஞ்சு கொடுக்குறத விட வந்து எந்த விதமான பாதிப்பு செஞ்சுக்கிட்டு போகிறவங்களுக்கு ஏன்னா இந்த எமக்குங்கிளின் அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டிச்சாத்தான் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா காட்டி பிட பிடரி அதுக்கப்புறம் இதுங்களாம் வந்து செஞ்சிங்கன்னாக்கா அந்த மந்திரத்தை நீங்கள் பிரிவோகம் மந்திரத்தை மந்திரத்தைக்கா மூக்கு நம்ம மூக்கு வயலில் விடுற அந்த காற்றை விட நம்ம சுத்திகரிக்கணும் அதாவது கேட்டிங்கன்னாக்கா முஸ்லீம்ஸ் வந்து ஒரு ஆலயத்துக்குள்ளே அவங்களுடைய தேவாலயத்துக்குள்ளே அவங்க போகும்போது அவங்க கட்டிங்கனாக்கா காது காதுக்குள்ளே இருக்கக்கூடிய குருமி கூட தண்ணி ஊற்றி கழுவாங்க அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா மூக்களில் தண்ணி ஊற்றி கழுவாங்க வாயில் தண்ணி ஊற்றி கழுவாங்க எல்லாம் இதுக்காக கேட்டிங்கனாக்கா வார்த்தை வந்து அப்படியே நிற்கிது இல்லையா அதுக்கு மாதிரி என்ன பண்ணால் நீங்களும் கழுவிக்கிட்டு போயிட்டு இந்த வேலையை நீங்கள் செய்து முடியுங்க உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் மாந்திரிகத்தில் நீங்கள் ஏவல் வரதுக்கு அந்த கழுதனுடைய அந்த கழுதனுடைய சாணியம் அப்படின்னு கேட்டால் கழுதப்பாலை வாங்க கழுதப்பாலை வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த கழுதுக்கு பால் வந்து கல் போட்டு கொடுக்கக்கூடாது ஆத்மாக்கள் வந்து அதிலே வந்து நீங்கள் பிரயோக மாட்ட மாதிரியா கல் போட்டாங்கன்னாக்கா கூட வந்து எந்த கெட்ட ஆத்மாவும் வராது அது வராதுனால தொட்டு என்ன பண்ணு கேட்டீங்கன்னாக்கா கல் போடாமல் வாங்கிட்டு வாங்க அந்த கழுது பாலவை புரியுதுங்களா அது வாங்கிட்டு வந்து நீங்கள் பிரியோக பண்ணுங்கள் வெள்ளை இருக்கணுடைய பால் எடுத்துங்க இது எல்லாம் வாங்கி கரெக்டாக செய்தால் தான் இதை வேலை புரியுதுங்களா ஏதோ ஒன்று வாங்கணும் செஞ்சோம்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துட்றாதீங்க நீங்கள் நாலு பக்கம் நாலு வந்து சொ சொதுக சொல்லுங்கள் அதுக்கப்புறம் இந்த பொம்மையை கொண்டு போயிட்டு நான் சொல்கிற மாதிரி என்ன ஒரு இடத்துல வந்து நீங்கள் அப்படியே நீங்கள் அதை கற்புர முட்டி எரிச்சு விடலாம் இல்லாட்டி அப்படியே விட்டுடலாம் நீங்கள் தாராளமாக மயானத்தில் ஏனா வச்சுட்டு ஆனால் அந்த மூணு முட்டையை மட்டும் சிவப்பு சாதத்தை செய்து அந்த சிவப்பு சாதத்தில் வந்து அவனுடைய சக்கரத்தை போட்டுடுறீங்க அந்த சக்கரத்தை போட்டு நீங்கள் அதில் போட்டு வைக்கலாம் நீங்கள் வந்து ருத்ரனுடைய சக்கரம் போகலாம் இல்லை இந்த சக்கரத்தை என்ன போட்டுவிடு அதில் அவனுடைய பேர் எழுதி வைங்க உங்களுக்கு நல்ல வேலை செய்யும் பாருங்கள் அது நீங்கள் செய்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிரியோகம் பண்ணிக்கோங்க நீங்களும் பிரியோகம் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும் பிரயோகம் பண்ணி கொடுங்க செய்கிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் வந்து முழுகாம இருக்காங்களான்னு பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் கிட்ட ஒன்பது வயசுக்குள்ள குழந்தைங்க என்னாக இருந்தாக்கா அந்த குழந்தையோட பேர் எல்லாம் போட்டு எழுது போகிறீங்க பார்த்து எழுதுங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா அம்பு விடுறது தப்பு இல்லை இது வந்து மறைமுகமாக காற்றிலே விடக்கூடிய அம்பு இந்த அம்பு வந்து மிஸ் ஆனாக்கா யார் ஏவி விட்டாங்களோ அவங்கள தான் வந்து குத்துறதுக்கு ஆரம்பிக்கும் அதில் அது முறிக்கிறதுக்கு உண்டான நான் மந்திரமான கையிட தெரிஞ்சுக்கணும் சரிங்களா செய்து முடிங்க செய்து கொடுங்க நான் போகிறதுக்கு ஒவ்வொரு சே ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நம்பரை நான் பிடிச்சிருக்கேன் நீ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் நீ கேட்டதை விட நல்லா போட்டுக்கிட்டு இருக்கேன் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அதுக்கு அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்